ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி இருக்கும், சென்னை அசோக் நகரில் ஒரு கோவில் ஒன்று இருக்குது, ஹனுமான் கோவில், ஃபேமஸானது. அசோக் பிள்ளையான ஃபேமஸான ஒரு ஹனுமான் கோவில், நல்லா பெருசாக இருக்கும். நிறைய டைம் நான் வந்து சனிக்கிழமெலாம் அங்கே போய் நான் பிரார்த்தனை பண்ணுறது வருது அப்படின்றது மாதிரி இருக்கும் எனக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ அங்கே இப்போ அதிகமாக போகிறதுனால சில பேர் எனக்கு பழக்கமாகும், பழக்கமானவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்போ ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் ஒரு சொன்னார், வந்து ஹனுமார் கோயிலை பற்றி ஒன்று சேலத்தில் வந்து எனக்கு நடந்த இன்சிடென்ட் சார், எனக்கு அதுலேருந்து ஹனுமார் அப்போ ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் வந்து சேலத்தில் தான் இருந்தேன். இப்போ நான் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நான் இப்போ சென்னைக்கே நான் வந்துட்டேன். ஆனால் எப் நான் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நான் அந்த கோயில் போயிட்டு வருவேன் அப்படின்னா அவரோட விஷயத்தை எனக்கு ஷேர் பண்ணார். ஸோ நான் உங்களுக்கு அந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது சாய்ராம். என்னென்னா பெருசாலாம் ஒன்றும் இல்லை. அவர் சொன்னது என்னென்னா, சாய்ராம் நான் வந்து அந்த ஏரியாவில் தான் எனக்கு வந்து முத்து ஃபினான்ஸ்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தான் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அது பக்கத்தில் தான் எனக்கு கோ கோவில் இருக்குது. எனக்கு வந்து சொந்த ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால சனி ச சனீஸ்வரன் தாக்கம் கம்மியாகணும், அதனால் நீங்கள் வந்து ஹனுமார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அவர் பிரார்த்தனை பண்ணால் சனீஸ்வரனோட தாக்கம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு ஏன்னா பெருசாக ஹனுமாரை பற்றி நான் அவ்வளோவா கும்பிட்டது இல்லை. நான் சரி ஓகே இதுன்னு சொல்லிட்டு நான் அதிகமாக நான் சனிக்கிழமைனா மா விளக்கு போட்டுட்டு அவருக்கு வந்து வெற்றிலை மாலை மா போட்டுட்டு நான் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். இந்த கோவில் தான் சேரம். அப்படி நான் சாமி கும்பிட்டும்போது நாளடைவில் ஏதாச்சும் பிரச்சனை, ஆஃபீஸில் ஏதாவது ப்ராப்ளம், ஏதாச்சும் ஒரு மிஸ்ஸிங் ஆகுது அந்த மாதிரினா நான் அவர் மனசார வேண்டுவேன். போக அதிகமாக போக போக வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு ஈர்ப்பு வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி எனக்கு அங்கே ஒரு ஈர்ப்பு அவர் மேலே வந்து எது நான் வேண்டணும்னா எது இருந்தாலுமே எனக்கு முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஒரு ந ஒரு நூறு சதவீதம் நமக்கு வேண்டுதல் வச்சா எனக்கு ஒரு எழுபது சதவீதம் நடந்துருது. ஸோ அதுலேருந்து எனக்கு அவரை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. சனிக்கிழமை போக ஆரம்பித்தேன் நான். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு டெய்லியுமே போக ஆரம்பித்தேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாளாச்சும் கண்டிப்பாக போயிடுவேன். எனக்கு மனசு சரியில்லைன்னா டக்குன்னு போய்டுது. எனக்கு ஒன்றும் தூரம் ரொம்ப தூரம்லாம் இல்லை, நான் வேலை செய்கிற இடத்துலேருந்து நாலு கிலோமீட்டர் தான், அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் இது சிட்டியில் இல்லை, அது ஊரில். நாலு கிலோமீட்டர் வந்து வில்லேஜிலலாம் என்றது மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துல போயிடலாம். இங்கே தான் டிராஃபிக் கீஃபிக், அங்கெல்லாம் டிராஃபிக்லாம் இருக்காது, சல்லுன்னு போயிடலாம். ஸோ அதனால் எனக்கு வண்டி எடுத்தேன்னா நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல அங்கே போயிடுவேன். ஏதோ மனசு சோர்வேன் எது இருந்தாலுமே சரி நான் அங்கே போய் சாமி கும்பிட்டு வரேன். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு என்ன என்ன ஆயிடுச்சுன்னா, அன்றைக்கி வந்து ஆஃபீஸ்க்கு சனிக்கிழமை, ஸோ வெள் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அவரை கும்பிட்டுட்டு நான் போனால் டக்குன்னு பார்த்தேன்னா நான் வந்து அன்றைக்கி நைன் தேர்ட்டிக்கெலாம் இருக்கணும். திடீர்னு பார்த்தா பத்து மணி. எனக்கே தெரியல எவ்வளோ இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு போனதுனே. நான் என்ன பண்ணேன், டக்குன்னு ஐயோ இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நான் ஆப்போசிட் சைடில் தான் நான் பைக் விட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அன்றைக்கி சனிக்கிழமை ரொம்ப கும்பலாக இருக்கும் இல்லைங்களா, பொதுவாக பெருமாள் கோயில் கும்பலாக இருக்கும். ஸோ அன்றைக்கி ரொம்ப கும்பலாக இருந்தது. நான் என்ன பண்ணேன்னா, ஆப்போசிட் பார்க்கிங்கில் விட்டுட்டு டக்குன்னு நான் என்ன பண்ணேன், வேகமாக ரோடு கிராஸ் பண்ண போனேன். ஐயோ இவ்வளோ மணி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு போகிற நேரம் பார்த்து டக்குன்னு வந்து என்னோடய துணி வந்து ஏதோ அது கம்பியில் வந்து மாற்ற மாதிரி இருக்குது. மீன்ஸ் இந்த கோவிலில் இருக்கிற பார்த்தீங்கன்னா தெரியும், கோவிலில் கம்பிங்க மாதிரி போட்டிருக்கிறாங்க. டக்குன்னு மாற்றி நான் போக முடியல, டக்குன்னு ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுக்க முடியல. என்னை யாரோ கூட அந்த கம்பியிலேருந்து துணி மாட்டி இழுக்கிற மாதிரி இருந்தது. டக்குன்னு அந்த ஒரு நிமிஷம் நான் பின்னாடி வர மாதிரி ஆயிடுச்சு. வந்தோன்னே என்ன சொல்கிறேன்னு சாய்ராம், அந்த அவ்வளோ வேகமான ஒரு காரு சருன்னு போயிடுச்சு. நான் மட்டும் அதை நான் பார்க்காமனா கண்டிப்பாக நான் போகிற வேகத்துக்கு கார் வருதா எது வருதான்னா நான் பார்க்கவே இல்லை. அவ்வளோ க்ரௌடான இருக்கிற இடத்துல இவ்வளோ வேகமாக ஏன் இந்த கார் வந்ததுன்னு கூட எல்லாரும் திட்டினாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் ஒரு நிமிஷம் எனக்கு அந்த நான் பிடிக்கலன்னா, அந்த துணி மாட்டலைன்னா கண்டிப்பாக அந்த காரில் நான் அடிபட்டிருப்பேன். அந்த ஒரு நொடி அதை எப்படி அந்த காப்பாற்றினாருன்றது வந்து என்னால் மறக்கவே முடியல. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன் ஆகிட்டேன் சாய்ராம். ஆனால் அவன் போன வேகத்துக்கு நான் போனான்னா கை கால்லாம் உடைக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை சாய்ராம், நேராக வைகுண்டம் தான் போயிட்டுருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னார் அவர். என்ன சாய்ராம் இப்படி சொல்கிறீங்கன்னாமா. ஆனால் இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா, அந்த எனக்கு மாட்டினது என் டக்குன்னு ஏதோ மாட்டி விட்ட மாதிரி இருந்தது இல்லைங்களா. ஆனால் அங்கே பார்த்தா அந்த மாதிரி மாட்டுறதுக்கான கம்பிங்கெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே வழ வழன்னு தான் இருக்கும். எந்த இடத்துலையுமே துணி மாட்டுறதுக்கான ஒரு இது கூட இல்லை. ஆனால் எப்படி மாட்டின மாதிரி ஒரு ஃபீலிங்காக நான் போனது டக்குன்னு நின்னேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது சாய்ராம் அப்படின்வாரு. ஸோ அப்போ எனக்கு வந்து நான் அதிகமாக சேலத்துக்கு போகிற சந்தர்ப்பம் எனக்கு அமையும். அப்போ நான் சொன்ன கேட்கும்போது எனக்கும் அது பக்கம் தான், ரொம்ப தூரம் இல்லை, இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம் பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசையாயிடுச்சு. ஸோ கேட்கும்போது நம்ம பக்கத்தில் இருக்கும்போது நான் போனேன். அந்த கோவில் தான் சாய்ராம் இந்த கோவில். எனக்கு என்னென்னா, நம்ம இந்த மாதிரிலாம் விஷயங்கள் நடக்குது, கடவுள் என்றைக்கு நம்மளை நம்மளை வந்து அப்படியே சாயப்பா நம்மளை எப்படி காப்பாற்றுற மாதிரி அனுமார் அப்பா எப்படிலாம் காப்பாற்றுறாரு அப்படின்றத எனக்கு சொல்லணும். மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எடுத்துகிட்டு போகணும். இது பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷம் தெரியுது, ஒரு மிராக்கல் தானே. அங்கே எதுவுமே இல்லை, அந்த ஒரு நொடியில் அப்படி காப்பாற்றுனதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நம்பிக்கையோடு எந்த கடவுளை கும்பிட்டாலுமே சரி, நம்ம அப்பா சாயிருப்போம். ஏன்னா ஷீரடியில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா உட்காந்து பக்கத்தில் அவ்வளோ எவ்வளோ பெரிய அழகாக நம்ம இது ஹனுமார் அப்பா அது வச்சுருப்பாங்க. அப்படியே திரு சந்தனக்கல்லை போட்டுட்டு ரொம்ப அழகாக இருக்கும். அப்பா எல்லா சாமியுமே போய் கும்பிட்டுட்டு என்னை வந்து கடைசியில் பாரு சொல்வார் மோகனாவை. அந்த மாதிரி எல்லா கடவுளையும் நம்ம அப்பா ரூபந்தான். ஹனுமார் அப்பா இந்த இடத்துல இவ்வளோ பெரிய அதிசயம் பண்ணார். எங்களுக்கு எப்பயாச்சும் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா நீங்கள் சேலத்துல இந்த இடத்துக்கு நீங்கள் போங்க, சரிங்களா? ஜெய் சாய்ராம். அடுத்த வடிவில் சந்திப்போம்.